Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் தமிழ் இலக்கண வகைகள் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் வினா, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் 5. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அடுத்த வினா, குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? குற்றியலுகரம் 6 வகைப்படும். நெடில் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம் என 6 வகைப்படும். அடுத்த வினா, சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். உயிர்மெய் ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அடுத்த வினா, மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். அடுத்த வினா, இலக்கிய வகையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். அடுத்த வினா, வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். வினா எழுத்துக்கள் 5 வகைப்படும். அடுத்த வினா, சுட்டெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். அடுத்த வினா, இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அடுத்த வினா, குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அடுத்த வினா, வழக்கு எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என வழக்கு 2 வகைப்படும். அடுத்த வினா, நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை 42. அடுத்த வினா, இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். இயல்பு வழக்கு 3 வகைப்படும். அடுத்த வினா, தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். தகுதி வழக்கு 3 வகைப்படும். அடுத்த வினா, போலி எத்தனை வகைப்படும்? போலி 3 வகைப்படும். முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. அடுத்த வினா, பதம் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். பகுபதம், பகாபதம் என 2 வகைப்படும். அடுத்த வினா, பகுபத உறுப்புக்கள் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம்.
அடுத்த வினா, பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். அடுத்த வினா, தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். தொழிற்பெயர் 3 வகைப்படும். அடுத்த வினா, வினைமுற்று எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. அடுத்த வினா, புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி என 2 வகைப்படும். அடுத்த வினா, எச்சம் எத்தனை வகைப்படும்? பெயரெச்சம், வினையெச்சம் என 2 வகைப்படும். எச்சம் 2 வகைப்படும். அடுத்த வினா, வேற்றுமை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். வேற்றுமை 8 வகைப்படும். அடுத்த வினா, தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். அடுத்த வினா, தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 9 வகைப்படும். தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். அவை எழுவாய்த்தொடர், விழித்தொடர், வினைமுற்றுத் தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்குத் தொடர். அடுத்த வினா, விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். அடுத்த வினா, யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புக்கள் எத்தனை? 6. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களின் vagaigal எத்தனை? 3. குறில், நெடில், ஒற்று. அடுத்த வினா, அசை எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். நேரசை, நிறையசை. அடுத்த வினா, சீர் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் என சீர் 4 வகைப்படும். அடுத்த வினா, அடி எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழி நெடிலடி என 5 வகைப்படும். தொல்காப்பியர் வகைப்படுத்தியுள்ள ஆகு பெயர் மொத்தம் 7. பொருள், இடம், காலம், காரியம், பண்பு, தொழில், காரணம். தலை எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படும். தலை 7 வகைப்படும். தலை 7 வகைப்படும். அடுத்த வினா, தொடை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். தொடை 8 வகைப்படும். அடுத்த வினா, பா எத்தனை வகைப்படும்? பா 4 வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. அடுத்த வினா, நன்னூலார் வகைப்படுத்தியுள்ள ஆகுபெயர் 15. நன்னூலார் வகைப்படுத்தியுள்ள ஆகுபெயர் 15. அடுத்த வினா, பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். அகப்பொருள், புறப்பொருள் என 2 வகைப்படும். தொல்காப்பியர் காட்டும் அகத்திணைகள் எத்தனை? 7. தொல்காப்பியர் காட்டும் அகத்திணைகள் 7. தொல்காப்பியர் காட்டும் புறத்திணைகள் எத்தனை? தொல்காப்பியர் காட்டும் புறத்திணைகள் 7. அடுத்த வினா, புறப்பொருள் வெண்பாமாலை காட்டும் புறத்திணைகள் எத்தனை? 12.
அடுத்த வினா, மொழி எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என 3 வகைப்படும். அடுத்த வினா, வலுவமைதி எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். வலுவமைதி 5 வகைப்படும். அடுத்த வினா, வலு எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படும். வலு 7 வகைப்படும். அடுத்த வினா, வினா எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என 6 வகைப்படும். விடை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். விடை 8 வகைப்படும். அடுத்த வினா, பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். பொருள்கோள் 8 வகைப்படும். அடுத்த வினா, வெண்பா எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். வெண்பா 5 வகைப்படும். அடுத்த வினா, ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். ஆசிரியப்பா 4 வகைப்படும். அடுத்த வினா, ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? 16 வகைப்படும். ஆகுபெயர் 16 வகைப்படும். அவை பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், எண்ணல் அளவை ஆகு பெயர், முகத்தல் அளவை ஆகு பெயர், எடுத்தல் அளவை ஆகு பெயர், நீட்டல் அளவை ஆகு பெயர், சொல்லாகு பெயர், கருவியாகு பெயர், கருத்தாகு பெயர், தானியாகு பெயர், காரியவாகு பெயர், உவமையாகு பெயர் என 16 வகைப்படும். அடுத்த வினா, அளபடை எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். உயிரளபடை, ஒற்றளபடை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கண வகைகள் வந்துட்டு பார்த்துருக்கோம். இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளில் நம்ம சந்திக்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.